ஓகேங்களா? சார் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு. நான் பேச வேண்டிய ஒரு நாலு வார்த்தை அதையும் அவரும் பேசிட்டாரு. அப்புறம் நான் என்ன பேசுறது? எல்லாமே பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் வந்திருக்காங்க, சாமிஜிலாம் எல்லாமே வந்திருக்கிறாங்க. எல்லாமே அதை பற்றி பேசுறவங்க. நம்ம ஏதோ போனோம்னா மேடையில் ஒரு ரெண்டு டான்ஸ் ஆடிட்டு நகைச்சுவை பண்ணிட்டு வந்துடுவேன். இப்போதான் நான் வந்து எல்லா கோயிலுக்கும் போவேன். சும்மா இருக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கு ப்ரோக்ராம் இல்லைன்னா நானும் என்னுடைய இனிய நண்பர் முத்துக்கால் அவர்களும் ரெண்டு பேரும் அதாவது போகாத கோயில், இது வரைக்கும் பார்க்காத கோயில் எல்லா கோயிலும் போவோம். இன்னொரு முக்கியமான முக்கியமான விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோயிலுக்குலாம் அந்த கோயிலெலாம் தேடி போவோம். ஏன்னா ரெண்டாயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா கோபுரமே இருக்காது. அதனுடைய சாமியுடைய அந்த சிவன் பார்வதி அது மட்டும் தான் தெரியும். அதை வச்சே நான் கண்டுபிடிச்சிருவேன், இது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோயில். அதுக்கப்புறம் வந்து எல்லாமே கோபுரம் வந்தது. கோபுரம் இல்லாமல் வெறும் சிலை மட்டும் இருந்ததுன்னா அது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோயில்னு சொல்லி அந்த மாதிரி தேடி கண்டுபிடிச்சி ஓரளவுக்கு எவ்வளோ எந்த அளவுக்கு சென்னையில் எத்தனை கோயில், பத்து கோயில் ரொம்ப மெயினான கோயில், அது எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. அதனால அதே மாதிரி ஊருக்கு போனோம்னா எந்த ஊராவது தேடி கண்டுபிடிச்சி இந்த ஊரில் எந்த கோயிலும் ரொம்ப விசேஷமானது, ரொம்ப ஃபேமஸானதுன்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சி அப்படி போ போவேன். ஏன்னா கடவுள் வந்து அந்த கடவுள் பக்தி வந்து ரொம்ப கொடுப்பேன். அது வந்து அது எல்லாருமே கிடைக்காது, சில பேருக்கு தான் அந்த கிஃப்ட் கிடைக்கும். எத்தனையோ கோடி ஜனங்க இருக்காங்க, எல்லாரும் போக முடியாது கோயிலுக்கு. சில பேர் தான் எந்த கடவுளாக இருந்தாலும் அவருடைய அழைப்பு இல்லாமல் நம்ம போக முடியாது. அவர் அழைப்பு இருந்தால் தான், நீ என்னதான் பிளான் பண்ணாலும் அதெல்லாம் நடக்காது. எந்த சாமியாக இருக்கட்டும், அது வந்து எந்த கடவுளாக இருக்கட்டும், அவங்களுடைய அழைப்பு இருந்தால் தான் நம்ம போக முடியும். இந்த நிகழ்ச்சி கூட கடவுளுடைய அமைப்பு தான். ஓகேங்களா? அதாவது என்னுடைய இனிய நண்பர் சஜித் சாமிஜி அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு தெரியும் அவரை. ஏன்னா நாங்கள் நிறையா ஷூட்டிங்லாம் பண்ணியிருக்கோம், நல்ல மனிதர். அதனால் வந்து அவர் தான் சொன்னார், நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்க, நீங்கள் கண்டிப்பாக வரணும், வருஷ அபிஷேகம் வந்து நான் வச்சுருக்கேன், நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னாரு. இல்லைங்க ஷூட்டிங் இருக்குங்க அப்படின்னு. எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீங்கள் கண்டிப்பாக வரணும், நான் ஒரு எங்கள் ஊரில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு விழா நடத்துகிறேன், நீங்கள் வரணும் அப்படின்னாரு. அவருடைய அன்புக்கு கட்டுப்பட்டு நான் அந்த இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க, உங்களே பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாளைக்கு பிறந்த நாள், அதாவது பிறந்த நாள் வந்து உங்களுடைய அன்பு அந்த வாழ்த்துக்கள் ஆசை கிடைச்சத உண்மையிலே ஒரு தனி ஸ்பெஷல் இந்த பிறந்த நாள் மறக்கவே முடியாது. ரொம்ப மகிழ்ச்சி. என்னுடைய சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வரராஜபுரத்தில் சின்ன கிராமத்தில் தான் நான் பிறந்தேன். என் கூட பிறந்தவங்க ஒரு அக்கா, மூணு தங்கச்சி, நான் ஒரு பையனா. ஆனால் எல்லாருமே வந்து எங்கள் ஊரில் எங்கள் கிராமத்தில் எல்லாருமே எங்கள் அப்பா அம்மாவெல்லாம் கிண்டல் பண்ணாங்க. ஏன்னா நாங்கள் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவனுக்கு அந்த ஆளுக்கு அவனுக்கு பாரு, இது மாதிரி நாலு பொண்ணு ஆயிடுச்சு, பையன் ஆயிடுச்சு, அதுவும் பையனை ரெண்டாம் கட்டானா எதுக்குமே பிரயோஜனமே கிடையாது, எதுக்குமே இதாக மாட்டான், எப்படி இவன் வந்து நாலு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுப்பான், எப்படி இவங்க படிக்க வைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேலி கிண்டல்லாம் பண்ணாங்க. ஆனால் கடவுள் அங்கே தான் இருக்கார். ஒரு மைனஸ் படைச்சாலும் படைச்சா கொண்டு வந்தார என் உருவத்தை.
தெய்வம் வந்து மனிதனுக்கு கொடுக்குறது என்னன்னா, அதாவது ஒரு உதாரணம் சொ- உதாரணத்தை காட்டுறாரு. இந்த மாதிரி வந்து உதாரணத்தை காட்டுறாரு. எல்லாருக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு தன்னம்பிக்கை வந்து வச்சா நம்ம வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்றதுக்கு ஒரு மக்களுக்கு உதாரணம் தான் கடவுள் இந்த மாதிரி படைச்சாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் அஞ்சாவது வரைக்கும் தான் படித்தேன், பெருசாலாம் படிக்கல, அஞ்சாவது வரைக்கும் தான் படித்தேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து வாத்தியார் சொன்னார், நீ படிச்ச ஒன்று கலெக்டராக போகிறதில்ல, நீ போய் சினிமாவுக்கு போ, உன்னுடைய உயரத்துக்கு உன்னுடைய ரேஞ்சுக்கு சினிமா தான் கரெக்டு அப்படின்னு வாத்தியார் சொன்னார். அதே மாதிரி நாடகத்தில் மூணு வருஷம் நடித்தேன் நான். அதுக்கப்புறம் தான் வந்து சினிமாவில் வந்து என்னுடைய குருநாதர், எ- எ- அதாவது எனக்கு வ- என்னுடைய வாழ்க்கைக்கு வழிகேற்று வச்ச என்னுடைய குருநாதர் கலைப்புலி ஜி சேகரன், இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவர் அவர் தான் ஊரை தெரிஞ்சுக்கின்ற படத்துல என்னை அறிமுகப்படுத்தினாரு. இது வரைக்கும் தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, மலையாளம் அஞ்சு மொழியில பண்ணியிருக்கேன். நாலு சூப்பர் ஸ்டார் பண்ணியிருக்கேன். Tamil super star Rajinikanth, Telugu super star Chiranjeevi, Kannada super star Shivarajkumar, Hindi super star Shahrukh Khan, நாலு சூப்பர் ஸ்டார் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி மாற்றுத்திறனாளித்துறை சார்பாக தனித்திறமை பாராட்டி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருஷம் முன்னாள் ஜனாதிபதி பிரதிபா பாட்டீல் கையில தேசிய விருது வாங்கியிருக்கேன். நான் இதெல்லாம் எதிர்பார்க்கல, எல்லாமே அவன் செயல், கடவுள். நான் வந்து சினிமாவில் நடிச்சு ஏதோ ஒரு நாலு படத்துல முகத்தை காட்டினேன் அப்படின்னு பண்ணேன். அதை தாண்டி இந்த தேசிய விருது, நாலு சூப்பர் சூப்பர் ஸ்டார் நடிச்சது, அஞ்சு லாங்குவேஜ், இன்னைக்கு எந்த உலகத்துல எந்த நாட்டில் போனாலும் நம்மளை கண்டுபிடிக்கிறாங்க அந்த ஃபேஸ் வச்சு. இதுக்கெல்லாம் யார் காரணம்? கடவுள். ஒரு மைனஸ் படைச்சா ஒரு ப்ளஸ் கண்டிப்பா படைப்பான். அதாவது ஒரு ஒரு மனிதருக்கு பேஸ் பண்றது தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை கையில் கையில் எடுத்துட்டு நீங்க பாட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா ஆண்டவன் நம்ம அது பண்ணுவான். நான் சென்னையில வந்துட்டு எனக்கு யாருமே பேக்ரவுண்டு கிடையாது, யாருமே பேக்ரவுண்டு கிடையாது. எனக்கு கடவுள் அருள், ரசிகர்களுடைய ஆசீர்வாதம், நண்பர்களுடைய வாழ்த்துக்கள், அவங்களுடைய அரவணைப்பு, இது இருந்ததால் தான் நான் இந்த நொடி வரைக்கும் ஜெயிச்சுட்டு இருக்கேன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். என்னுடைய சஜித் இணைய நண்பர் சினிமாவில் வந்து நல்லா, அதாவது பிக்கப் ஆகிற நேரத்தில் திடீர்னு பார்த்து நான் ஆன்மீகத்துக்கு போறேன்ட்டேன். நான் கேட்டேன் ஆன்மீகத்துக்கு போறேன். அப்பே பார்த்து அவருடைய கண்ணை பா அவருக்கு பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்து ஒரு ஒளி- ஒளிவட்டம் தெரிஞ்சுது, என் கண்ணுக்கு தெரிஞ்சது ஒரு ஒளிவட்டம். அந்த ஒளிவட்டம் அப்படியே என் இதயத்துல பாதிச்சு. ஆஹா, இந்த சஜித் வந்து ஏதோ ஒரு ஆன்மீகத்தில் வந்து என்னமோ ஒன்று செய்ய போறாரு மக்களுக்காக. அவர் சொல்லிட்டார், எனக்கு சினிமாவே வேண்டாங்க, எனக்கு சினிமா துறையே வேண்டாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா சங்கர் சார் வந்து இந்தியன் டூல நடிக்கிறதுக்கு கூப்பிட்டாங்க. அவன் அவன் தெருவில் தெரிஞ்சுட்டு இருக்கான், ஐயோ எனக்கு சங்கர் சார் படம் கிடையாது, இவர் சங்கர் படம் எனக்கு வேணாங்க. பார்த்திபன் சார் கூப்பிட்டாரு, அதுவும் வேணாங்க. அப்புறம் மூ மாறன் ஒரு ஏதோ பண்ணியிருக்காங்க நினைக்கிறேன், அதுவும் வேணாங்க. எனக்கு சினிமாவே வேண்டாம், எனக்கு கடவுள் ஆன்மீகம், அந்த கடவுளுடைய அன்பும் மக்களுடைய அன்பும் இது எனக்கு போதும், இது கோடிக்கணக்கிற்கு மேலே எனக்கு அப்படின்ட்டாரு. உண்மையிலே சஜித் வந்து உண்மையிலே சொல்ற கை உண்மையிலே கை தட்டி பாராட்டுங்க.
இன்னைக்கு எந்த துறைக்கு போனாலும் ஒரு விளம்பரம் தேவைப்படுது. ஏன் ஒரு விஜய் படத்துக்கே விளம்பரம் தேவைப்படுது. அந்த மாதிரி விளம்பரம் தேவை இந்த காலத்துல எனக்கு சினிமா வேண்டாம், என் மக்கள் அன்பு ஆதரவு அவங்களுக்கு நான் வந்து சேவை செய்யறேன் அப்படின்னு சொல்லி இந்த அத்தி ஆமா அத்தி பத்ரேஸ்வரி தேவி திருக்கோயில் வந்து அது பார்த்தீங்கன்னா அந்த அத்தி மரத்துல ஒரே மரத்துல அவ்வளோ அழகா அம்மனை வந்து செஞ்சிருக்காரு. உண்மையில நான் வந்து மிரண்டேன். அதான் ஐயா தான் பேசிட்டேன், என்ன அது நம்ம வந்து எத்தனையோ கோயில் போயிருக்கோம், வேற மாதிரி இருக்கும். அப்படியே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஒரு செகண்ட் எனக்கு அப்படியே ஒரு உடம்புல சிரித்துருச்சு எனக்கு. அந்த மாதிரி அவ்வளோ அற்புதமாக அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு. உண்மையிலே சொல்ல ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவருடைய பையன் கௌசிக் இருக்காரு. அவருடைய பர்த்டேக்கு வந்து டைரக்டர் சங்கர் சார் வந்து அவர் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு ஒரு சைக்கிள் வந்து பரிசாக கொடுத்தாங்க. அது எடுத்து வந்து கொடுத்தேன். ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி சினிமாவில் நிறைய அனுபவிச்சிருக்காங்க. நல்ல மனிதர். அவருடைய இந்த மக்கள் சேவைக்கும் இந்த ஆன்மீகத்திலையும் அவர் வெற்றி பெறணும், மென்மேலும் நல்லபடியாக சேவை செய்யணும்னு சொல்லி நான் ரொம்ப வாழ்த்துறேன். ஏன்னா ஆண்டவன் இது எல்லாருமே நடக்காது. எல்லாருமே பணம் இருக்கும், கோடிக்கணக்கில் சொத்து இருக்கும். அதெல்லாம் வந்து அந்த அமைப்பு, அந்த அமைப்பு யாருன்னா அந்த சட்டத்துக்கு தான். உண்மையே அவர் இன்னும் நிறைய சேவை செஞ்சு நல்லபடியாக பண்ண என்னுடைய நெஞ்சார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம். இப்போ ராஜா கிளின்னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் காக்கா, அப்புறம் வந்து கிராக்கி, இந்த படமெல்லாம் படமெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய அன்பு அது எங்களுக்கு எப்பவுமே வேண்டும். ஏன்னா எப்பவுமே மனுஷனுக்கு தன்னம்பிக்கை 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 ரொம்ப முக்கியம். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நான் வந்து விட போகிறேன். எல்லாமே நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவது வந்து நான் வந்து எப்படின்னா நம்ம பேசலாம், நம்ம பேசலாம், என்ன பேசணுமோ என்ன பேசக்கூடாதோ, எது பேசணும் எடுக்கணும்னு நமக்கு தெரியும். அதை வச்சுதான் எது யாருமே சொல்றேன், ஒரு தகுதி நம் நம்மளை பற்றி நம்மளே தெரிஞ்சுக்கணுங்க. நம்ம தகுதி என்ன, நம்ம யாரு, முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். நம்ம எதுவுமே தகுதி மீறக்கூடாது. தகுதி மீறி பேசினாலும் நடந்தாலும் அது வேஸ்ட்டு. நம்ம ரேஞ்சுக்கு என்ன என்ன சொன்னா எடுக்கணும், என்ன நடந்தா எடுக்கணும், நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம செஞ்சுக்கிட்டு நம்ம முதல்ல நம்மளை நம்மளே புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அப்படி நடந்தாதான் அது நல்லா சிறப்பாக இருக்குன்னு சொல்லி, உயிர் கொடுத்த தாய், உலகத்தை காட்டுவர் அப்பா, வாழ்க்கை கொடுத்தவர் மனைவி, நம் திறமைகளை வெளிக்கிறது குரு. தயவு செய்து இந்த சமுதாயத்தில் இந்த நாலு பேர் யாரும் மறந்துடாதீங்க. அப்பதான் நீங்க ஒரு முழு மனதாக வாழ சொல்லி உங்ககிட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.